வணக்கம். இது போன்ற சிறிய கூட்டங்கள் எங்கள் பகுதியில் நடப்பதுண்டு. முகம் மாமுனி என்று ஒருத்தர் இருந்தார், சிறுபத்திரிகை. அவர் நீண்ட நாள், அதாவது மனித உரையாடல்களுக்கு இன்று தொலைக்காட்சி வந்த பின்னாடி வீடுகளில் உரையாடல் செத்து விட்டது. எவனோ திட்டமிட்டு நம்மளோட உரையாடிக்கிட்டே இருக்கிறான். அப்போ மனித உரையாடல்கள்ங்கிறது இந்த மாதிரியான சின்ன சின்ன இலக்கிய அமைப்புகள் இருக்குல்ல, அது உயிர் ஊட்டிக்கிட்டே இருக்கு. முகம் மாமுனி அந்த வேலையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருந்தார். அவர் இறக்குற வரை அந்த கார்பரேஷன் ஸ்கூல்ல ஞாயிற்றுக்கிழமை ஆனால் அந்த கூட்டம் நடக்கும். இந்த உரையாடல்கள் தொடர்ந்து என்ன செய்யும்னா மனிதர்களை மனிதர்களாக வாழ வைப்பதற்கு தூண்டிக்கிட்டே இருக்கு. இப்போ வெளியிலேருந்து தொலைக்காட்சிகளில் பல்வேறு செய்திகள் வந்து நம்மளை ஒரு நுகர்பொருள் நுகர்பொருளாக மாற்றிக்கிட்டே இருக்கிறான். அப்படி மாற்றிக்கிட்டு இருக்கிற வித சதவீதத்தில் இது ஒரு அஞ்சு சதம் போராடிக்கிட்டே இருக்கு. இது மாதிரியான சின்ன சின்ன இலக்கிய அமைப்புகள் என்பது ஒவ்வொரு பகுதியிலும் கட் கட்டமைக்கப்பட்டு மனித உரையாடல்கள் இறந்து போனால் மனிதன் இறந்து போவான். இன்று இன்றைக்கு என்ன வர்த்தக சமூகம் பூரா இதை வாங்கு அதை வாங்கு, எதை எதை எங்கே போனாலும் வியாபாரம், இதில் எனக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிறது தேர்தல் நின்னாலும் சரி ஓட்டு போட போனாலும் சரி எனக்கு என்ன கொடுக்குற அப்படின்னு கேட்குற ஒரு கேள்வியில் அதுதான் புத்திசாலித்தனமானதுங்கிற பரப்புரையோடு நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படி நடந்துக்கின்ற ஒரு சூழ்நிலையில நீங்க இந்த சின்ன கூட்டத்தை தொடர்ந்து முயற்சி நடத்தி செய்து கொண்டிருக்கிற இந்த இரு நல்லுள்ளங்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு இந்த கதை அடையாற்றங்கரைங்கிறதுக்கு போறதுக்கு முன்னாடி நான் வந்து பிரபாகரன் அவர்களை எங்க நீலவேண சுந்தரம், ராமகிருஷ்ணன், பிரபாகரன், அதுக்கடுத்து கோவி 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 கோபி, இந்த ஒரு நாலு பேர் நாங்கள் ஒரு டீமாக சேர்ந்தோம். இந்த நாலு பேர் டீம் அந்த பகுதியில் ஒரு அஞ்சு பேர் தான் இருப்போம். ஆனால் சினிமாக்காரன் வந்து கூட சிவப்பு அவமதிச்சு படம் எடுத்தா அவனை விரட்டி நிப்பாட்டுவோம். அந்த டெய்லி சந்திப்பு, அந்த வேலை திட்டங்கள், ஒரு ராணியலார் நல்வாழ் சங்கத்தில் நான் செயலராக இருந்து அங்கே பல்வேறு வேலைகளை செய்வதற்கு அந்த ஏரியாவில் ஒரு குறைந்த நபரே இருந்தாலும் எல்லா வேலைகளிலும் எங்களுடைய தலையீடு இருக்கும். எங்கள் தலையீடு இல்லாமல் நாங்கள் தலையீடுற்றோமோன்னு பயந்தான் இருந்துச்சு ஒழிய தலையீடு இல்லாமல் நடக்காது. ஸ்டேஷனில் ரெண்டு முறை நாங்கள் வந்து அந்த சங்க சங்கத்தின் மூலமாக அட்டாக் பண்ணியிருக்கிறோம். ஆனால் ரெண்டு முறையும் மக் மக்களை பாதுகாப்பாக கொண்டாந்து சேர்த்துருக்கிறோம். எங்கள் கோரிக்கையை நிறைவு செய்திருக்கிறோம். இப்படி ஒரு மக்கள் இயக்கங்களை கட்டுகிற வேலையில் தொடர்ந்து இருந்ததுனால தான் பிரபாகரன் அவர்கள் இன்னும் உயிர்ப்புடன் நாவலுக்கு பிதாவாக இருந்திருக்கிறார். அவர் எழுதிய எழுதுவதற்கான காரணம் அவர் மக்கள் இயக்கங்களோடு தொடர்ந்து பயணித்தார் அவர் இளமை காலங்களில். அதனுடைய விளைவு என்னன்னா, நாங்கள் ஆர்வையிலிருந்து கலை பிரச்சாரத்துக்கெல்லாம் தெரு தெருவா போவோம், பாடுவோம், ஆடுவோம். நீடமன் சுந்தரம் அறுபது வயசு எழுபது வயசுல கூட தெருவில் வந்து நாடகத்தில் நடிப்பார். அப்ப மக்களுக்காக செய்யறது தன்னலமற்ற ஒரு சேவைங்கிறத அந்த புரட்சியரை எங்களை எங்களை வளர்த்தெடுத்துச்சு. அது பெரிய அரசு இராணுவம் பலம் அதெல்லாம் போ அப்படி தூக்கி எறிஞ்சிட்டு போய் நிற்போம். ஒரு இராணுவமாவது பலமாவது ஒரு துப்பாக்கியா என்ன, நாங்கள் நிற்கிறோம்டா நிற்போம். அந்த தன்னலமற்ற அர்ப்பணிப்பு உள்ள இருக்கு பார்த்தீங்களா, அது சாகாம இந்த அடையாற்றங்கரையில் பிரபாகரனுக்கு வெளிப்பட்டது. பிரபாகரன் வந்து அவர் ஆட்கல்லூரி சேர்றதுக்கு முன்னாடியே நாங்கள் அங்கே எது நடந்துச்சுன்னா உடனே ஸ்கிரீன் பிரிண்ட் போடுவோம். இந்த ஸ்கிரீன் பிரிண்ட் போடுறதுக்கு எழுதணும். நாங்கள் உடனே ஸ்கிரீன் அடித்து அது எழுதுறதுக்கு இவரை பிடிச்சோம். அப்போ எழுத வந்தவர் அப்படியே ஓவியக்கல்ல ஒண்டி சேர்ந்தார். அது அப்படி அப்படி வளர்ந்து வந்து ஒரு குடும்ப வாழ்க்கை, ஒரு அண்ணன் தம்பி உறவுகள் எப்படி இருக்கும், அது மாதிரிதான் எங்களுடைய உறவுகள் தொடர்ந்து நீடிச்சது. அவர் கல்லூரி முடிச்சு வந்தார், ஆர்ட் டைரக்டர் பல இதில் வேலை பார்க்குறாரு. அதுக்கு பிறகு நாங்கள் முற்போக்கு கிளம்பியம் ஒன்று ஆரம்பித்தோம் இந்த அமைப்புகளிலிருந்து வெளிவந்து. அதுல குடிசைன்னு ஒரு நாடகம் போடுவோம். அந்த குடிசை நாடகம் வந்து சென்னை நகரத்தில் சேரி மக்களுடைய தேர்வு கலை மையம்ங்கிற அமைப்பை தொடங்கி நாங்கள் தொடர்ந்து அந்த வேலையை ஒரு ரெண்டு மூணு வருஷமா பண்ணிக்கிட்டு இருந்தோம். அவருடைய நீட்சி இடையில ஒரு டைரக்டர் ஆர்ட் டைரக்டராக போனபோது கூட தொடர்ந்து அவர் எங்களோட கான்டாக்ட் இருந்தார். இந்த இது கூட எழுதி அதை சரி பார்த்து கொண்டு கொடுக்குற வேலையெல்லாம் நாங்கள் கூட செஞ்சோம். அது பண்ணும்போது தாய் நாவல் ஏன் சிறப்பு உலக அளவில் பிரசித்தி பெற்றுச்சுன்னா, மார்டின் பார்க்கினுடைய அந்த ஸ்கிரீன் பிளே, அந்த நாவலை எழுதுகிற போது நேரடியாக காட்சிக்கு படிப்பவனை கூட்டிட்டு போற அந்த ஸ்கிரீன் பிளே சிஸ்டம் இருக்குல்ல, அதுதான் தாய் நாவலை உலகம் கொண்டு வச்சிருக்கு. அந்த தாய் வந்து அந்த தொழிற்சாலை ஃபேக்டரியில சாப்பாடு எடுத்து போவா. அது சொல்லுகிற அந்த பாங்கு இருக்கு பார்த்தீங்களா, நம்மளை அங்க ஓடி நிப்பாட்டுச்சு. அது மாதிரிதான் பிரபாகரன் அவர்கள் நாவலை எழுதி திருத்தங்களுக்கு என்கிட்ட கொண்டாந்து கொடுத்தாரு. பார்த்தோம். நான் என்ன சொன்னேன், இதை வந்து ஸ்கிரீன் பிளே ஆக்குங்க, சினிமாவாக்குங்க, அதுதான் நிறைய பேர்ட்டு போகும் அப்படின்னு அதற்கு முயற்சி பண்ணோம். ஆனால் அது வந்து ஒரு நாகலா நாவலாக வெளிவந்து அதுக்கு தமிழக அரசு வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் அவார்டு கொடுத்துருக்கு. சிறந்த நாவல்ங்கிற பரிசு கொடுத்துருக்கு. பல்வேறு மொழிகள், கிட்டத்தட்ட மூன்று மொழிகளா மூன்று மொழிகள் மொழிபெயர்ப்பிற்கு தகுதி கொடுத்துருக்கு, மொழிபெயர்ப்புக்கான ஒப்பந்தம் போட்டிருக்கு. இது இந்த முத்தமிழ் அறிஞர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய ஆட்சியில் நடந்த சிறந்த விஷயம் பார்க்கிறேன். ஏன்னா அடித்தட்டு மக்களுடைய க விஷயங்களையும் பொது தளத்துக்கு எடுத்துட்டு போறது இருக்குல்ல, இதனால பிரபாகரன் மாதிரி ஆளுலாம் அங்கே போக முடியாது. ஏன்னா எழுத்தாளர்கள் ஜாம்பான் வந்து பேராசிரியர்கள் பட்டாளமா இருப்பாங்க. ஆனா அப்படி இல்லாம எல்லா தரப்பிலிருந்தும் கொண்டு வரணும் அப்படிங்கிறது வந்து பிரபாகரன் நாவல் வந்து மொழிபெயர்ப்புக்கு தகுதியாகி இன்றைக்கு ஒப்பந்தமாகி மொழிபெயர்ப்புக்கு போயிருக்கு. அது தமிழக அரசு சிறந்த நாவல்னு சொல்லி ஐம்பதாயிரம் ரூபா மினிஸ்டர் அந்த நிகழ்வு நான் இருந்தேன், மினிஸ்டர் கொடுத்தாரு அவர் கையில. அப்ப அருணன் தமிழ் வளர்ச்சித்துறை இயக்குனர் அவர் கூட இருந்தாங்க. அப்ப இந்த மாதிரி கலைஞர்களை ஊக்குவிக்கிற ஒரு சூழ்நிலை, ஒரு சமூக சூழ்நிலை இப்ப உருவாயிருக்கு. இப்ப நகர நகர நாகரிகம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நகர அதாவது நகரமயமாதல் என்பது நீங்க வளர்ச்சி இன்னொரு வடிவமா பாக்குறது தான். அதாவது உற்ப வேலைக்காக உற்பத்தி பழைய காலத்திலிருந்து இப்பதான் அந்த ஒரு புத்தகத்தை எழுத தொடங்கியிருக்கிறார், நகரமயமாதலும் திராவிட இயக்கம்ங்கிறதுல. இப்ப நகரமயமாதல் ஏன் திராவிட இயக்கத்தோட இணைக்கிறேன்னா, முதன் முதலில் கலைஞர் புரிந்து கொண்டு நகரமயமாதலை நோக்கி தன் வேலை திட்டங்களை நடத்தினார். ஆனால் இங்க இங்க இப்பதான் எனக்கு அந்த விமர்சனம் வந்துச்சு, காடுகளுக்கு போன்னு சொல்லி எம்எல் பார்ட்டி சொல்லிச்சு, ரிவர்ஸ் ப்ராசஸ். இன்றைக்கு காடுகளுக்கு நகர அர்பன் நக்சலைட்ஸ் வந்துருவாங்கன்னு தான் மோடி பயப்படுறாரு. இன்றைக்கு அவருடைய பெரிய விஷயம் என்ன, ஸ்டாலினவே அர்பன் நக்சலைட்டுங்கிறாரு. அப்ப அர்பன்ல எப்படி வேலை செய்யறதுங்கிற முறையை எடுக்கத்தான் ராணியனார் நல்வாழ் சங்கத்துல சிபிஎம் லிபரேஷனும் பிடபிள்யூடியினுடைய மக்கள் குழுவும் இணைந்து ஒரு வேலையை செஞ்சோம். இந்த அர்பன் போர் வேலையை எடுக்கிறது. இன்றைக்கு அர்பனைசேஷன் அதிகமாக அதிகமாக நீங்க இப்ப கிராமத்திலிருந்து வேலை தேடி இங்க வர்றாங்க. முதலில் ஒன்று உடைகிறது. கிராமங்களில் ஜாதியை ஆற்றுக்கு தெற்க போனா இந்த ஜாதிக்காரன், மேற்க போனா இந்த ஜாதிக்காரன் அப்படின்னு அவன் சொல்லாமலே சொல்லப்பட்ட ஒரு கிராம அமைப்பு இருக்கு. அவன் யாரும் சொல்ல வேண்டாம், தெற்க போயிட்டாரா அவன் வந்து ஜாதிப்பா, வடக்க போயிட்டாரா அவன் ஜாதிப்பா, அப்படி குடியிருப்புகள் இருக்கு. அந்த குடியிருப்புகளை இருக்கிற அவமானங்களிலிருந்து விடுபடவே படித்த இளைஞர்கள் நகரத்தை நோக்கி நகர்றாங்க. நகரத்துல வந்து அங்க இருந்து வர்றவங்க திடீர் திடீர் மலையில இருக்கிறாங்க. அங்க அப்படி இல்லை வந்து திடீர் மலைக்கு வர்றாங்க, அவ்வளவுதான். அது அந்த மாற்றங்கள் வந்து ஜாதிய இறுக்கத்தை நகரமயமாதல் உணர்ச்சி. முதலில் ஒரு விஷயம் என்னன்னா, அதற்கு கலைஞர் பண்ண வேலை என்னன்னா, முதலில் பஸ்ஸை தேசியமயமாக்கினார். அரசு பஸ்ஸை முதல்ல தேசியமயமாக்கி பஸ்ல இருந்து வருவதற்கு இந்த தடையை சுதந்திரபாண்டி நாடார் நீட்டார்.
நீங்க எடுத்துக்கங்க.
இந்த ஜாதிக்காரன் தான் பஸ்ல ஏறலாம், ஏறக்கூடாது, பஞ்சமர் பறையில் ஏறக்கூடாதுங்கிறத சவுந்தரபாண்டிய நாடார் தான் சட்டம் கொண்டு வந்து அப்படி ஏற விடாட்டம் லைசன்ஸை கட் பண்ணி விட்டார்.
ரெண்டு குடிசை மாற்று வாரியங்களை உருவாக்கினார் கலைஞர். அடித்தட்டு மக்கள் குடிசை மாற்று வாரியம், நடுத்தட்டு மக்களுக்கு வீட்டு வசதி வாரியம். இந்த ரெண்டையும் உருவாக்கி அதற்கு அடுத்து பையன் பையா மா எல்லா சென்னை நகரத்தை மட்டும் குவியக்கூடாதுங்கிறதா மாவட்டத்திற்கு ஒரு தொழிற்கல்வி உருவாக்கினார். அதுக்கு பிறகு தாலுகாவுக்கு ஒன்று வந்துச்சு, ஐடி சென்டர்ஸ் இது பண்ணாங்க. அப்படி டெவலப் தொழில் முனைவோரை பரவலாக்குவதன் மூலம் இன்று தமிழகம் இந்தியாவின் முதல் மாநிலமாக வளர்ந்திருக்கு. நகரமயமாக நோக்கி நம்முடைய பார்வை சிறப்பாக கலைஞர் பார்த்தாரு. அவருடைய விளைவு இன்று நாம் உற்பத்தியில இந்தியாவோட இரண்டாவது மாநிலம் இன்று. அதே கம்யூனிஸ்டுகள் ஆண்ட வெஸ்ட் பெங்கால்ல அப்படி பார்க்க அவங்க தயாராக இல்லை. இந்த உலகமயமானை உருவாக்கி கொண்டு வளர்வதற்கு அவர்கள் தயாரா இல்லை. கலைஞர் தயாரானார் என்று தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அந்த இடத்தை கூட நிறுத்தியிருக்கிறார். இந்த போக்குங்கிறது இந்த நாவல் வந்து வெல்லும். நான் வந்து அவர் திருத்திட்டே சொன்னேன், நீங்க நான் சினிமாவுக்கு இந்த இது கதைக்கு சினிமா எடுக்கிறதுக்கு பண்ணுங்க, நல்லா இருக்கு, வெற்றி பெறும் அப்படின்னு. ஆனால் அதற்கான வாய்ப்பு கிடைக்கிறதுல அதுக்கிட்ட நாவலாக அதை அரசு ஏற்றுக்கிட்டு இந்த நாவலில் சொல்லப்படுகிற விஷயம் என்னன்னா, அடித்தட்டு மக்கள் கல்விக்காகவும் எப்படி அந்த அந்த அதாவது அந்த நீங்க சேரிகளில் பார்த்தீங்கன்னா, நீங்க உள்ள போய் பம்பாய் தாராவி யாராவது போய் வந்திருக்கீங்களா? யாராவது பம்பாய் தாராவியை பார்த்துருக்கீங்களா? உள்ள போய் நீங்க வெளியே வந்தீங்கன்னா இங்க சேரிகள் இருக்கவங்களே அப்பா உயிர் பிழைத்தேன்டா அப்படின்னு சொல்லுவோம். நான் என் தம்பி காணாம போனா தேடி போகணும். அங்க போயிட்டு இங்கே அந்த சேரி மக்களோட சேர்ந்து வேலை செய்யறவங்க தான். ஆனா அங்க போய் பார்த்த பின்னாடி தான் இருந்துச்சு, இப்படி போயிட்டே இருந்தா இந்த ரோட்டில் இந்த ரெண்டு கண்ணில் ஒருத்த வாழ்றான், இந்த சைடு ஒரு சின்ன ரூம்ல பத்து பேர் வாழ்றான். இந்த பாத்ரூம் இதெல்லாம் போயாச்சுன்னா அங்க பாத்தீங்கன்னா கிட்டே போக முடியல. அப்படி நகரமயமாதல் இன்று வந்து மக்களை ஒரு பெரிய நெருக்கடிக்குள்ளாயிருக்கு. குறிப்பா உழைக்கும் மக்களை தூக்கி கொண்டு ஓரமா வீசி எறிகிறது, அவர்களை வந்து உழைப்பு சக்தியிலிருந்து பிரிக்கிற வேலைங்கிறது இந்த கார்பரேட் கம்பெனிகள் கையில நிலங்கள் போகும்போது ஸ்கொயர் ஃபீட்டுக்கான ரேட் ஏறும்போது இவர்கள்லாம் கண்ணகி நகரில் கொண்டு போடு, செம்மஞ்சேரியில் கொண்டு போடு அப்படின்னு நடந்துச்சு. ஆனால் வரப்போகின்ற நகரமயமாதல் பசுமை நகரமயமாதலாக இருக்கும் அப்படிங்கிறத இதை அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த அடையாற்றங்களை சொல்வதற்குன்னா இந்த நகரம் இந்த சூழ்நிலையிலும் படிச்சு மேலே போய் வெளிநாடு போயிட்டு மறுபடியும் திரும்பி வர்றாங்க, வந்து இந்த மக்களை மாற்றணும்னு நினைக்கிறாங்க. இதுதான் இந்த மக்களுடைய கொடுமையான வாழ்க்கை முறையை மாற்றுவது அப்படிங்கிற ஒரு தேதியோடு தான் இந்த ஆற்றங்கரை நாகரிகம், ஆற்றங்கரை அடையாற்றங்கரைங்கிற புத்தகம் இந்த வெகுமதிக்கு உள்ளாச்சு. அது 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 ஏன் தமிழக அரசு எடுத்துக்கிடுச்சுன்னா அதற்கான காரணம் என்னன்னா, அடித்தட்டு மக்கள் உழைப்பால் முன்னேற முடியும்.
இந்த நம்பிக்கையை இன்னைக்கு கொடுத்துருக்கு. அந்த அதனுடைய விளைவு தான் இந்த நான் இதற்கு வந்து பரிசு கொடுத்தாங்க, மொழிபெயர்ப்பு செய்ய இருக்கிறாங்க. இவருடைய இந்த படைப்புக்கு காரணம் அவர் வாழ்ந்த முறை. அவர் ஒரு பேராசிரியர் கிடையாது, அவர் ஒரு எம்ஐ எம்பி பிளா ஏபி பிளாட்ல வாழல, அந்த அந்த சேரிகளுக்குள்ளேயே வாழ்ந்து, நீங்கள் ஒரு எட்டு மணி ஆச்சுன்னா நாங்களாம் பார்ப்போம், திடீர்னு ஒருத்தர் ஓடி வருவான், ஏடா நான் விரல் இந்த மோதிரத்துக்கு விரல கடிச்சு எடுத்துடுவான். அப்படிப்பட்ட இடங்களில் வாழ்ந்து நாங்கள் அனுபவித்ததுதான் அவர் பதிவு பண்ணியிருக்கிறார். அப்படின்னு அப்படி ஒரு சில தாதாக்கள் இருப்பாங்க, அவங்கள மீறி அங்கே எதுவும் செய்ய முடியாதுங்கிற ஒரு நிலையை உருவாக்கிட்டே இருப்பாங்க. அவங்களை எதிர்த்து சண்டை போட்டு சண்டை போட்டு நாங்கள் அந்த இயக்கங்களை கண்டோம். அதனுடைய விளைவு என்பது அடையாற்றங்கரையில் அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். இந்த இது மாதிரியான நா இது சினிமாவுக்கு போய் இன்னும் பல நாவல்ங்கிறது இப்போ படிக்கிறவங்களுடைய எண்ணிக்கை கம்மியாயிருக்கு, நாவல் படிக்கிறவங்களுடைய எண்ணிக்கை அதோட கம்மி. அப்ப இதை திரைப்படமாக்குவதற்கு முயலுங்கள் என்று தொடர்ந்து நான் வலியுறுத்தி இருக்கிறேன். திரைப்படம் ஆகும்போது தான் பரவலாக மக்கள் மத்தியில் போகும். அடித்தட்டு மக்கள் வந்து இன்று வந்து என்னுடைய வளர்ச்சியில அடித்தட்டு மக்களை இன்க்ளூசிவ் பண்றது அப்படிங்கிற தேதியை கொண்டாந்துருக்காங்க. அதான் பசுமை நகரமயமாதல்ங்கிற ஒரு தாட் டைப் வந்திருக்கு. அடித்தட்டு மக்களை இங்கிருந்து துரத்திடாம இன்க்ளூசிவ் அவ வளர்ச்சிக்கு உள்ளடக்குவது. இந்த உள்ளடக்குகிற வேலையை இனி நகரமயமாதலில் ஒரு குடிசை வாழ் மக்கள் வந்து அப்புறப்படுத்தக்கூடாது. இப்ப கவர்னருக்கு வந்து கிட்டத்தட்ட நூறு ஏக்கருக்கு மேல இடத்த கொடுத்து வச்சிருக்கான். அதில் குடிசை மாற்று வாரியத்தை கட்டு, அதில் வீடுகளை கட்டு, அங்கே கொண்டு போய் அவங்க அவனை கொடுத்து வச்சிருக்கிற அப்படிங்கிற கோரிக்கை இன்று வலுப்பெற்றது. இந்த இந்த வலு இந்த சூழ்நிலை என்பது இந்த மாதிரியான நாவல்களுக்கு வரவேற்பு த வரவேற்பு தந்திருக்கிறது. மேலும் இது போன்ற நாவல்கள் அவரை படைக்க வேண்டும். என் எனக்கு அது ஒரு பெருமிதம் என்னன்னா, நான் நான் உருவாக்கிய தோழர் ஒரு நாவல் படைத்து அரசு ஒரு அங்கீகாரம் பண்ணியிருக்கு. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு புத்தகம் எழுதியிருக்கிறேன். என்னுடைய தோழர் சூரியபாண்டியன் அமைப்பில் அவர் இரண்டாவது ஒரு புத்தகம் வந்து அவர் காணொலியில பேசுறது திராவிடத்தின் இன்றைய தேவை. இந்த புத்தகத்தை டி கே இளங்கோவன் தான் அணிந்துரை வழங்கினார். அக்கா சுப்புலட்சுமி ஜெகதீசன் வந்து இது ரொம்ப சிறப்பா இருக்கு, நீங்க பிரிண்ட் பண்ணி எல்லா இளைஞர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னாங்க. ஆனால் அதில் என்னால் கொண்டு போக முடியல. அது அங்கே ரெண்டு மாதம் ஆகட்டும் ரெண்டு மாதம் பிரேக் ஆச்சு. தோழருடைய புத்தகத்துல தோழர் முத்தையா குமரன் இந்த நாவல் ஒருவர் கைது வைக்கினார் போட்டிருந்தார் பார்த்தீங்களா, கொண்டு காமிச்சு நீங்க இந்த நாவலை வெளியே கொண்டு இந்த புத்தகத்தை அறுபத்தாறு பக்கம் தான், அதை எடுத்துட்டு வருவதில் நீங்க இவ்வளவு தயக்கம் பண்றீங்க பாருங்க என்ன, அதுக்கு பிறகு போடுங்கன்ட்டாரு. இப்ப அது போயிட்டு இருக்கு. ஏன்னா திராவிட மாடல் தான் இனி எதிர்காலம் அப்படிங்கிறத ரெண்டாயிரம் பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபது தேர்தலுக்கு முன்பே, சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பே நான் அந்த காணொலியில சொல்றேன். இதை இந்தியா ஃபுல்லா எடுத்துட்டு போகணும். தமிழ்நாட்டில் தளபதி வெல்வது உறுத எளிது எளிது, ஆனால் இந்த விஷயத்தை இந்தியாவில் ஒரு கூட்டணி அமைக்கணும். சமூக நீதியையும் பெரியாரையும் எடுத்துட்டு போவதன் மூலம் திராவிட இந்தியா உருவாக்கணுங்கிறத அதை சொல்லியிருக்கிறார். இன்று அதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார் முத்தமிழறிஞர் உடைய புதல்வர் தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். இந்த சூழ்நிலை இதற்கான கா வாய்ப்பை தந்திருக்கிறது. அந்த வாய்ப்பை தொடர்ந்து எனது தோழர் முத்து பிரபாகரன் அவர்கள் மேலும் பல நாவல்களை படைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.